வணக்கம். இன்றைய பாரத எக்ஸ்பிரஸ் நேர்காணல் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு முத்துக்குமார் அவர்கள் நம்முடன் அவருடைய அரசியல் பயணம் குறித்து விரிவாகவும் விளக்கமாகவும் தெளிவாகவும் கூறவுள்ளார். மேற்கொண்டு கடந்த 30 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியில் பயணம் செய்து வருகிறார். அவர் காங்கிரஸ் கட்சியில் இணையும் போது என்ன பொறுப்பில் இருந்தார், தற்போது என்ன பொறுப்பில் இருக்கிறார், அவரோட காங்கிரஸ் கட்சியின் அரசியல் பயணங்கள் குறித்து நம்முடன் தெளிவாக விளக்கம் அளிக்கிறார். அண்ணா வணக்கம். நீங்கள் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக வந்து காங்கிரஸ் கட்சியில் பயணிக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு மூத்த தலைவராகவும் இருக்கிறீங்க. உங்களோட அரசியல் பயணம் குறித்து அப்படியே.
பாரத எக்ஸ்பிரஸ்க்கு எனது வணக்கம். நான் 1993இல் என்னுடைய கல்லூரி படிப்பின் போது சிக்கை நாயக்கர் கல்லூரியில் நான் மாணவர் காங்கிரஸ் அமைப்பில் இணைந்தேன். அன்று முதல் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சிக்காக பாடுபட்டு வருகிறேன். முதல்ல கல்லூரியில் படிக்கும்போதே கல்லூரியின் தமிழ் பேரவை தலைவர் தேர்தலில் போட்டியிட்டு காங்கிரஸ் சார்பாக வெற்றி பெற்றேன். தொடர்ந்து அன்று முதல் இன்று வரை காங்கிரஸ் கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், தடம் மாறாமல். குறிப்பாக 1996இல் காங்கிரஸில் ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டது. ஐயா மூப்பனார் அவர்களால் தனியாக பிரிந்து சென்ற போதும் கூட நாங்கள் அனைவரும், என்னுடன் பயணித்த அனைவரும் காங்கிரஸ் கட்சியில்தான் தொடர்ந்து பயணித்தோம். அதற்கு பிறகு நான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்ட மாணவர் காங்கிரஸ் தலைவராக 3 ஆண்டுகள் பணியாற்றினேன். பிறகு 2001ஆம் ஆண்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேசிய கட்சியான காங்கிரஸில் இணைந்தார்கள். அப்பொழுது நான் மொடக்குறிச்சி வட்டார தலைவராக பொறுப்பு வகித்தேன். தொடர்ந்து 18 ஆண்டு காலம் நான் மொடக்குறிச்சி வட்டார தலைவராக சிறப்பாக பணியாற்றினேன். பிறகு மீண்டும் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற பெயரில் அவருடைய புதல்வன் GK Vasan அவர்கள் தனியாக தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாக்கிய போதும் நாங்கள் தடம் மாறாமல் காங்கிரஸ் கட்சியில் தான் பயணித்தோம். தொடர்ந்து நான் ஈரோடு மாவட்ட தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் பொருளாளராகவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம்.
அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இவ்வளோ நாட்கள் பயணம் செஞ்சிட்ருக்கிறீங்க. நீங்கள் கட்சியில் சேரும்போது அப்போதைய தலைவர் யார், இப்போ இருக்கக்கூடிய தலைவர் வர நீங்கள் எத்தனை தலைவர்களை, மூத்த தலைவர்களை சந்தித்து அவங்களோட எப்படி பயணித்துருக்கிறீங்க?
அகில இந்திய தலைவராக, தமிழ்நாடு தலைவராக, அகில இந்திய தலைவராக நான் காங்கிரஸ் கட்சியில் சேரும்போது அப்பொழுது சீதாராம் கேசரி அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார்.
அகில இந்திய தலைவர்கள்.
அதற்கு பிறகு நம்ம நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் தியாகத் தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான போதுதான் நான் முதல் முறையாக ஈரோடு ஒன்று வட்ட மாவட்ட மாணவர் காங்கிரஸ் தலைவராக பதவி வகித்தேன். அதற்கு பிறகு எதிர்கால இந்தியா வருங்கால பிரதமர் திரு ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் நாங்களும் காங்கிரஸ் கட்சியில் ஈரோடு தெற்கு மாவட்ட பொருளாளராகவும் பதவி வகித்தேன். அதற்கு பிறகு இப்போதைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தலைமையில் செயல்பட்டு வரும் காங்கிரஸ் கட்சியில் நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினராக பதவி வகிக்கிறேன்.
இப்போ நீங்கள் இருக்கும்போது காங்கிரஸில் பிரதமராக யார் இருந்தாங்க? அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை பிரதமர்கள் வந்து நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க? காங்கிரஸில் உங்களோட பயணங்கள், நீங்கள் வந்து என்னென்ன பணிகள் செஞ்சுருக்கிறீங்க? கட்சிக்காக என்ன செஞ்சுருக்கிறீங்க? கட்சிக்காக சிறை சென்றிருக்கிறீங்களா? ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் மேற்கொண்டு கட்சிக்காக நீங்கள் என்னென்ன பணிகள் செஞ்சுருக்கிறீங்க இது வரைக்கும்?
நாங்கள் காங்கிரஸ் கட்சியில் இணைந்த போது மரியாதைக்குரிய திரு நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தார். அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியின் பிரதமராக மன்மோகன் சிங் அவர்கள் தான் இருந்தார்கள். நான் காங்கிரஸ் கட்சி அறிவித்த அனைத்து போராட்டத்திலும் ஆர்ப்பாட்டங்களிலும் சிறை நிரப்பும் போராட்டங்களிலும் கலந்து கொண்டுள்ளேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடியது வந்து மொடக்குறிச்சி தொகுதியில் இருக்கிறீங்க. இப்போ மொடக்குறிச்சி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தால், இப்போ ஏன்னா அது ஒரு கிராமம் சார்ந்த பகுதியாகவே இருக்குது. நீங்கள் ஈரோடு மாவட்டத்திலே ஒரு பெரிய தொகுதி அப்படின்னா மொடக்குறிச்சி தொகுதி தான். மற்ற தொகுதிகளை காட்டிலும் ஒரு பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு தொகுதி, தமிழ்நாட்டிலேயே சொல்லப்போனால் ஒரு நிலப்பரப்பு அதிகமாக கொண்ட தொகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா மொடக்குறிச்சி தொகுதி தான். அவ்வளோ நிலப்பரப்புகள் இருந்தாலும் இன்னும் கிராமம் சார்ந்த பகுதியாகவே இருக்குது. ஒட்டி அது ஒரு வளர்ச்சி அடையாத ஒரு குக்கிராமம் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி தான் இருக்குது ஒரு தொகுதியே. அந்த தொகுதியை வளர்ச்சி அடைகிறதுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தால் ஓரளவுக்கு தொகுதி நல்ல வளர்ச்சி அடைந்த தொகுதியாக மாறும் அப்படின்னா என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரலாம், கொண்டு வந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்கிறீங்க?
மொடக்குறிச்சி தொகுதி ஒரு சிறப்பு வாய்ந்த தொகுதி தான். தமிழ்நாட்டிலே 2 தாலுக்காவை முழுமையாக கொண்டுள்ள தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி. அதே மாதிரி அதிக பேரூராட்சிகள், அதாவது 13 பேரூராட்சிகள் கொண்ட ஒரே தொகுதி 234 தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி தான். மொடக்குறிச்சி தொகுதியில் திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அரசு மருத்துவமனையில் நம்ம தரம் உயர்த்தணும். அது அரச்சலூர், மொடக்குறிச்சி, சிவகிரி, கொடுமுடி இந்த 4 மருத்துவமனையும் தரம் உயர்த்தணும். குறிப்பாக மொடக்குறிச்சியும் கொடுமுடியும் தாலுக்கா ஆனதுனால இறந்தவர் உடல் பிரேத பரிசோதனை கொடுமுடியில் நடந்துகிட்டு இருக்குது. மொடக்குறிச்சியிலேயும் அதுக்கான இதை கொண்டுகிட்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அதை செய்யணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈரோட்டு கரூர் ரோட்டை போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. இடையில 2 ரயில்வே பாலங்கள் இருக்கிறதுனால கனரக வாகனங்கள் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
அது சாவடி பாலத்துலேயும் அந்த பஞ்சலிங்கபுரத்துலேயும் வந்து மேம்பாலம் அமைக்கணும். மேம்பாலம் அமைச்சிட்டு கொடுமுடியில் வந்து அந்த கோயில் வந்து மகுடேஸ்வரர் கோயில் வந்து பிரசித்தி பெற்ற கோயில் மட்டுமல்ல, இந்த யாகங்
திதி தர்ப்பணம்,
திதி தர்ப்பணம் இதெல்லாம் பண்ணுற கோயில். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களோட கர்நாடக மக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அவங்க வர்றதுக்கான போக்குவரத்து வசதி வந்து கர்நாடகா பெங்களூர்லேருந்து கொடுமுடிக்கு ஒரு ரயில் போக்குவரத்து இருந்ததுன்னா இன்னும் அந்த கோயில் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற காரணாம்பேட்டை வந்து ஒரு
காரணம்பாளையம், காரணம்பாளையம்.
சாரி காரணாம்பாளையத்தில் வந்து ஒரு சின்ன செக் டேம் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்
அந்த செக் டேம் பொறுத்த வரைக்கும் ஒரு சுற்றுலாத்தலமாக பார்க்காக பண்ணோம்னா அந்த கோயிலுக்கும் அருகாமையிலே இருக்குது. ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. கொஞ்சம் சுற்றுலாத்தலம் டெவலப் பண்ணால் அங்கே இருக்கிற மீனவர்களுக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். கொடுமுடியும் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாக மொடக்குறிச்சி தொகுதியில் இருக்குதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பெருமை.
அண்ணா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து 4 தொகுதிகள் வந்து பாஜக தொகுதிகளாக வந்து அவங்க வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. 4 தொகுதியில் ஒரு தொகுதி வந்து பார்த்திங்கன்னா மொடக்குறிச்சி தொகுதி, நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அந்த மொடக்குறிச்சி தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் இன்றைக்கி டாக்டர் சரஸ்வதி அவர்கள். இன்றைக்கி வந்து பாஜக சார்பில் போட்டியிட்டாலும் மத்திய அரசு திட்டங்கள் அந்த தொகுதிக்கு என்னென்ன திட்டங்கள் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க, எந்த மாதிரியான திட்டங்கள்னால மக்கள் பயனடைஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் அப்படி.
அவங்க எந்த ஒரு திட்டங்களையும் மத்திய அரசு திட்டங்களை நம்ம தொகுதிக்கு கொண்டுட்டு வரல. குறிப்பாக அவங்க தேர்தலும் போது என்ன சொன்னாங்கன்னா, பசுவின் கோமியத்தை வந்து ஒரு வேல்யூ ஆட் பண்ணி ஒரு தொழிற்சாலை பண்ணுவேன்னு சொன்னாங்க. இந்த மக்களுக்கு வந்து கோமியத்தை கூட கொடுக்கல. இதுதான் பாஜக எம்எல்ஏவோட ஒட்டுமொத்த செயல்பாடு.
இன்றைக்கி தார்ச்சாலை போடுறதாகட்டும், ஜல்ஜீவன் திட்டம், இன்றைக்கி வீடு வீடுக்கு குடிநீர் திட்டத்தை அவங்க கொண்டாந்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தார்ச்சாலைகள் வசதியாகட்டும், இன்றைக்கி ஒரு சின்ன நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அவங்க தொகுதிக்குள்ளார வந்துட்டு தான் போயிட்டுருக்குறாங்க, மக்களை சந்திச்சு தான் இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தார்ச்சாலை போடுறது இந்த வசதியெல்லாம் வந்து மாநில அரசாங்கத்தோட திட்டங்கள் வர்றது. குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில தான் பண்ணி வைக்கிறாங்களே ஒழிய புதுசாக அவங்க எந்த திட்டத்தையும் சட்டமன்றத்தில் பேசி கொண்டுட்டு வந்த மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி சல்ஜீவன் திட்டத்தில் வந்து வேலை நடக்குது. ஆனால் அதுக்கு வந்து ஒவ்வொரு கனெக்ஷனுக்கு 2500 பணம் வரியாக வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. அது ஒன்றும் அவங்க பெரிய திட்டம்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே.
வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட வெற்றி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மொடக்குறிச்சி தொகுதியில்?
பாஜக எதிர்த்து எங்கள் கூட்டணியில் எந்த கட்சிக்கு எந்த வேட்பாளரை கொடுத்தாலும் சுலபமாக வெற்றி பெறுவார்கள்.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவரோட அரசியல் பயணம் மற்றும் மொடக்குறிச்சி தொகுதி நிலவரம், வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்த கருத்துக்களை நம்ம கூட பகிர்ந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரு முத்துக்குமார் அவர்களுக்கு பாரதி எக்ஸ்பிரஸின் சார்பாகவும் நிகழ்ச்சியை காணும் நேயர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.